Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 4:37. நான் வந்து இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன்னாக்கா லேண்ட்மார்க்கு போகிறேன். சின்னதாக வந்து காசு அனுப்புறதுக்கு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த காசை அப்படியே ஒரேடியோ வழியே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து லேண்ட்மார்க்குக்கு போகிறேன் கைஸ். 3 மாதத்துக்கு அப்புறம் இப்போ நான் வந்து லேண்ட்மார்க்கு போகிறேன். அங்கே இங்கே தான் இருக்குது ஒரிடோ மிஷின், வேறு எங்கேயுமே இல்லை. அதனால் இங்கே போயிட்டு அப்படியே காசு டெபாசிட் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு அப்படியே நான் வந்து போனேன். 77 போகுதுன்னு நினைக்கிறேன் ரேட்டு. ஆமாம், கம்மியாயிருச்சு. அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க. லேண்ட்மார்க்கில் வந்து பார்க்கிங்லாம் வந்து வேறு லெவலில் ஆக்கி வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. முன்னாடிலாம் சும்மா இண்டிகேட்டர் தான், இன்டர்லாக்கு தான் போட்டு வச்சுருந்தாங்க. இண்டிகேட்டர்னு வந்துருச்சு வாயில். முன்னாடிலாம் இன்டர்லாக்கு தான் போட்டிருந்தாங்க. இப்போ தான் வந்து நல்லா வந்து தரையிலையுமே வந்து பாலிஷ் பண்ணி அந்த டயர் திருப்பினாக்கா சரட் சரட் அப்படின்னு கேட்கும்ல, அந்த மாதிரி சவுண்டில் வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க. சரி, போயிட்டு டெபாசிட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரே பண்ணியில் அனுப்பிட்டு சித்தப்பா வீட்டில் இருப்பாப்புல, அவங்கள்ட்ட அப்படியே காட்டிட்டு அப்படியே வந்துடலாங்க. சரிங்களா? சரி, ஓகே, இப்போ இறங்கி போவோம். ஓ, லேண்ட்மார்க்கு என்ட்ரியாக போகிறேன். சரிங்களா? என்னதுடா இது? இந்த இருக்கு பாருங்கள், வாசலே வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரிடோ மிஷினு. இந்த மிஷினில் தான் நம்ம வந்து டெபாசிட் பண்ணிக்கிறது. ஓகேவா? ஓகே, டெபாசிட் பண்ணிடுவோமா? Enter English mobile money. Do you want to deposit cash? Yes. Deposit Qatar ID. Mobile number. இது காசை உள்ளே வச்சிட வேண்டியதான். க்ளோஸ் ஆயிடுச்சு. Okay, confirm. Bill yes. Okay guys, இங்கே நமக்கு மெசேஜ் வந்துருச்சு. ரிசீப்ட் வரும் பாருங்க.
ஓகே, சரி, இங்கே அதிதாஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் போக வேணாம், டைம் ஆயிடுச்சு. நேராக வீட்டுக்கு போயிட்டு ஒரு டீ கீயை குடிச்சிட்டு அப்படியே போகலாம் வீட்டுக்கு. ஆமாம், நமக்கு இங்கே மெசேஜ் வந்துடுவாப்புல. அங்கே போட்ட அடுத்த செகண்டில் வந்து மெசேஜ் வந்துடும். எங்கே இந்த இருக்குதா? சக்ஸஸ்ஃபுல்லி கேஷ் ரிசீவ் ஆனது வந்துருச்சா? ஓகே, அவ்வளோதான். அப்படியே இப்போ வந்து நேராக வீட்டுக்கு போக வேண்டியதான் கைஸ். சரிங்களா? ரேட்டு வந்து இன்றைக்கி டவுனாக தான் இருக்குது, 77 இருக்குது. முன்ன 2-3 நாள் முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 82, 83 இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. அப்போயே வந்து சித்தப்பா கொடுத்துருந்தாப்புல நல்லா இருந்திருக்கும். சரி, ஓகே, பரவாயில்ல. வேறு நம்ம நம்ம ராஜா, நம்ம ராஜா. இந்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலத்தில் வந்து சும்மா அப்படியே வந்து இதாக கிடந்தது. எப்படின்னாக்கா ஒரு இந்த சைடெலாம் வீடுகள் இருந்துச்சு. இப்போ அந்த வீடெல்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. வேறு வேறு ஏரியாவில் கொண்டு போய் வீடை கட்டிக்கிற சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ பாருங்களேன், இந்த ஏரியா வந்து அப்படியே சும்மா வேறு லெவலில் மாறி எல்லா கடைகளுமே இங்கே வந்துருச்சு. ஆமாம், அல் அரப் இங்கே இருக்குது கார் அக்சஸ் எல்லாமே. ஓகே, நம்ம காமில் பாய் கேட்டாங்க, அது இங்கே கூட வர சொல்லிடலாம். ஆமாம், சரி, ஓகே. இப்போ அவர் ஃபோன் அடிக்கணும், காமில் பாய் ஃபோன் அடித்து கேட்போம். பாய் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. நானும் 2-3 நாளாக யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், எந்த கடையை நமக்கு தெரிஞ்ச கடை எந்த கடை இல்லையே அப்படின்னு. ஆல்ரெடி இந்த கடைக்கு நான் போயிருக்கேன், முன்னாடி போயிருக்கோம், கேட்டிருக்கோம். நானும் முகமது பாயும் போயிருக்கோம்னு நினைக்கிறேன். சரி கேஸ், இப்போ நான் வந்து அப்படியே வீட்டுக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி சித்தப்பா பார்த்துட்டு அப்படியே சொல்லிவிட்டு அப்படியே போகலாம் கைஸ். சரிங்களா? ஏறிடுச்சுங்க, பணம் ஏறிடுச்சு. இப்போ நான் அனுப்பிவிட்டேன். அனுப்பிவிட்டு எத்தனை ஒரு நிமிஷத்தில் ஏறிடுச்சு, சட்டுன்னு ஏறிடுச்சு. ஆமாம், மணிகிராம் மூலியம் நம்ம அனுப்புனோம்னாக்கா உடனே ஏறிடுறேன். மற்ற மற்ற பேங்க் மூலியமாக ஏற்றுனோம்னாக்கா கொஞ்சம் லேட் ஆகும். சேம் டே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒன் டே அந்த மாதிரி வந்து ஆகும். கத்தாரில் இப்போ நம்ம வந்ததுக்கு அப்புறம் இப்போ தாங்க மழையே பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. அதுவும் வந்து மெதுவாக வந்து தூறிக்கிட்டு இருக்குது மழை. இப்போ நான் வந்து எங்கே கிளம்பிட்டேனாக்கா, நம்ம வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்டு எல்லாருமே வந்து எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். அதாவது புது வீடு, அங்கே அந்த திங்ஸ் இதெல்லாம் எடுத்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். இப்போ அவங்கள போய் பிக்கப் பண்ணுறதுக்கு தான் இப்போ நான் வந்து போகிறேன் கைஸ். வைப்பரை போட்டு விடுப்போம். வண்டி வேறு கழுகலை, ஓனர் வெளி நாட்டுக்கு போனதுலேருந்து வண்டியை கழுகலை. அதனால் இப்போ தான் வந்து வண்டிக்கு வந்து லைட்டாக தண்ணியை போட்டு வைப்பரை போட்டு விட்டோம்னாக்கா கிளாஸு கொஞ்சம் இதாக இருக்கும். நாளைக்கு சும்மா வண்டிகளுக்கு மட்டும் தண்ணியை மட்டும் அடிச்சு விட வேண்டியதான். ஆமாம், நைட்டுக்கு மழை இருக்கு. அது போக ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து மழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்ப்போமே 3 நாள் வரைக்கும் தொடர்ந்து மழை வருதா அப்படின்னு சொல்லிட்டு. மழை வந்தால் நல்லா தான் இருக்குது. ஏன்னா இப்போது மழை காலம் தானே, டிசம்பர்னால மழை வந்தால் குளிரை கண்டிப்பாக கொண்டு வந்துடும். எங்கள் முதலாளி அம்மாவுடைய தங்கச்சி அவங்க வந்து இந்த 2 பார்சல் வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லர் வீடு இங்கே இருக்குது. ஸோ இந்த வீட்டில் இந்த வீடு தாங்க, அந்த வீடு இந்த வீட்டுக்கு தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எடுத்துகிட்டு வந்து இறக்கணும். ஃபுல்லாக வந்து கிளாஸு, வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற பொருட்கள் தான் இதில் வந்து எல்லாமே இருக்குது. சரி ஓகே, இப்போ இறக்கி வைப்போம். சரி கேஸ், இப்போ நாங்கள் வந்து ஃபைனலாக வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கரக்கு ஹெயில், அது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. நம்ம அங்கே தான் வந்து எப்பயுமே சாப்பிட வர்றது. ஏன்னா பக்கத்தில் இதை விட்டாக்கா எங்களுக்கு வேறு எங்கேயும் இல்லை. ஏன்னா நமக்கு 8 கால் 8 வைக்கிற தூரத்தில் இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் இருக்குது. அதனால் நானும் முகமது பாங்கி இங்கேயே வந்து சாப்பிட வந்தாச்சு. என்ன பாய் சொல்லியிருக்கீங்க நீங்கள்? நான் ஒரு கீ ரைஸ் சொன்னேன், நெய்ச்சோறு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் ஒரு பீஃப் குருமாவா, பீஃப் குருமா பெருசு சொல்லியிருக்குது. அது கொண்டு வர போகிறாங்க. கொண்டு வந்து வைக்கும்போது பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெய்ச்சோறு இங்கே வந்து இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டதில்லை. பிரியாணி சாப்பிட்ருக்கேன், பரோட்டா சாப்பிட்ருக்கேன், பீஃபுடைய சம்மந்தப்பட்ட பீஃப் போட்டி, பீஃப் ஃப்ரை, பீஃபு மசாலா, அதுக்கப்புறம் வந்து அது என்ன பீஃப் கிரேவி, ஆமாம் பீஃப் கிரேவி, பீஃப் குழம்பு, இந்த மாதிரி பீஃப்லேயே செஞ்சு அசத்துல நம்ம மாஸ்டர்லாம் வந்து நமக்கு கொடுத்தாங்க. நம்ம சேனல்லையும் போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் இப்போ ஊருக்கு போயிட்டாங்க கைஸ். சரி ஓகே, பரவாயில்ல இருக்கட்டும். சரி, இப்போ ஏன் ப்ரோ நீங்கள் வந்து ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எப்பயுமே வீட்டு சாப்பாடாக சாப்பிட்றோம், அட ஒரு நாளாவது வாங்குங்க ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன் பாயை. என்ன பாய்? அதோட இல்லைங்க வேணாங்க, வீட்டில் சாப்பாடு இருக்குங்க, சாப்பிட போகிறேங்க அப்படின்னு சொன்னார். அட வாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட்டிகிட்டு வந்தாச்சு சாப்பிட்றதுக்கு. அங்கே விளாட்றாங்களாமா, தண்ணி பாட்டில் வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காப்புல. சரி ஓகே, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காம சாப்பாடு வரும், அதை நான் காட்டுறேன் சாப்பாடு வரும்போது. ஸோ நமக்கு வந்து சாப்பாடு இவர் தான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. வா, சாலடு, 2 பரோட்டா, நெய்ச்சோறு இருக்குது, பீஃப் குருமா இருக்குது, அதுக்கப்புறம் தயிர் ஏதோ கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு அதுக்கிடையில் பேப்பர் வேறு விரிக்கிறாங்க பாருங்க. எடுத்து வை மச்சான். அங்கே பரோட்டா, சாலடு, நமக்கு நெய்ச்சோறு.
நல்லா
அது என்னது? தயிரா மச்சான்? அது தயிர்.
ஆமாம்,
ஓகே. ஸ்பூனு ஓகே.
ஷார்ட் வீடியோ போட்டுருக்கோங்க.
ம், ஷார்ட் வீடியோ. ம்
ഇത് വേണം, ബീഫിന്റെ ഗ്രേവി, ബീഫ് ഗ്രേവി.
ம் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே நல்லா மணக்குதுங்க சாப்பாடு, நெய்ச்சோறு.
நெய்ச்சோறு தானே?
ஓகேங்க, இப்போ நம்ம வந்து நெய்ச்சோறை வந்து அப்படி ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, ஃபுல்லாக கை ஃபுல்லாக வந்து நெய்யாக இருக்குது பாருங்க.
குருமாவா இது?
ஓ, பீஃப் குருமா. பீஃப் வந்து இங்கே வந்து நல்லா வேக வச்சுருப்பாங்க, அது ஒன்றும் இருக்குது.
ஒரு சமையல்
அவர் நல்லா சமைப்பார்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம், பரோட்டா வந்து நம்ம திலீப் மாஸ்டர் தான் வந்து பரோட்டா போடுறாரு. ம், கொஞ்சம் கொஞ்சம் உள்ளி வேணும், கட்டு இது ஸ்லைஸா அது கிட்டுமே, விட விட கிட்டுமே கொஞ்சம் உள்ளி உள்ளி.
ഉള്ളി, ഒണിയൻ.
ஆ ஓ, இது ஹிந்தியில். பிரகாஷ், நான் வந்து கொஞ்சம் வெங்காயம் கேட்டேன், அவரை பார்க்க மலையாளம் மாதிரி தெரிஞ்சுச்சு. அதான் நான் வந்து மலையாளத்தில் கேட்டேன் உள்ளி வேணும் அப்படின்னு. அவர் உள்ளி உள்ளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உள்ளி இல்லையா, என்னங்கடா இது? அப்புறம் நம்ம மலையாள மச்சானை கூப்பிட்டு கேட்டு உள்ளி இந்த எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து போய்க்காப்புல.
இது நல்லா இருக்கும்.
ம்,
பீஃப் தான் அது.
அதுதான்
ம்,
ரைஸு ஜீரக சம்பா.
நல்லா இருக்கா?
சாப்பிட்டு பாருங்கண்ணா. ஆ
நைட்டு சோறே மனம் சொல்லிட்டு நம்ம புரோட்டா சாப்பிட்றோம்.
பரோட்டா பெரும்பாலும் சாப்பிடக்கூடாதுடா, மைதா.
ஆடிக்கு ஒருக்கா அம்மா வீட்டு சாப்பிட்றோம். டெய்லி சாப்பிட்டாலும் சொல்லுவாங்க.
போய் ஜீரணம் ஆகணும்ல போனோன்னா.
மழை வந்துச்சு பார்த்தீங்களா? லைட்டாக துருச்சு.
கடையில்
ம்,
பீஃப் குழம்பு கொஞ்சம் கொண்டு வந்தாங்க, அதையும் ஊற்றி சாப்பிட்டு இந்த வாங்கிக்கணும்டா.
மாதிரி
உள்ளிக்கு விலை ரொம்ப ஜாஸ்தி, அதனால எடுத்தீங்க கொஞ்சம்.
வெங்காயத்தோடைய ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அவங்க கொஞ்சம் கட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
விலை ஏறிடுச்சா?
வெங்காயம் ஆமாம், ஒரு கிலோ வந்து எவ்வளோ?
எவ்வளோ?
8-7 ரியாலு.
அது കൂടുതലല്ല.
அதுவும் துருக்கின்றது, துருக்கி மற்றும் பாகிஸ்தான்.
இந்தியா இல்லைல்ல.
ம் இந்தியாவிலேருந்து சாதனம் வந்தாலும் 2.50 கட்டு. இப்போ எல்லாம் 7 ரியால் 8 ரியால். அதான் அவங்க வந்து கொஞ்சம்
ஏற்கனவே ஒரு ஆள் இருந்துச்சு சமையல் தெரியுங்களா?
ம்
டர் ஆகுறது.
சூப்பராக இருக்கும்
ம்
சமையல்காரர்.
ஆ ஆ ஆ ஆ
கரெக்டாக போயிடுச்சு.
ஆ
சூப்பராக இருக்கும் சாப்பாடு,
நல்ல പാചകക്കാരനാ.
சூப்பராக இருக்கும்.
മലയാളിയാ?
ஆமாங்க,
மலையாளி தான், நல்லா செய்யும்.
எங்கள் ஊருக்காரங்க.
அங்கே மதினா கலிப்பா என்னாச்சு? கடை இருக்கா? மதினா கலிப்பா கடை இருக்கா? கொடுத்தாச்சு.
கிஸ்மத்து கிஸ்மத்து.
ഞാൻ வந்து ஒரு 2 மாசே ஆயுള്ളൂ.
இங்கே வந்து
ஆ
இங்கே இல்லை, கத்தருக்கு வந்து
ஆ ஃப்ரீ விசா
ஆ
புரியுது. இங்கே எதுவும் செட் ஆயில்லை.
செட்டாகும்.
ഞാൻ ഇലക്ട്രിക്കൽ പ്ലംബിംഗ് നോക്കി വന്നതാ.
ஆ உங்கள் கேஸ் தாங்க.
ഏ
இங்கே கடையில் ஏதாவது சேர வேண்டியதுண்ணா.
കടയിൽ എന്തിനും കേട്ട് பார்த்துக்கல.
இங்கே எப்படி நல்லா?
இங்கே 12 மணிக்கு டியூட்டிയാണ്.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
സലാം ഭക്ഷണ കഴിച്ചാ?
ஆமாம் உஸ்தாத் எம்டி.
നെയ്ച്ചോറാ?
ஆ நைஜர்.
அங்கே தோஹைல் காம்ப்ளெக்ஸ் இருக்கு. தோஹைல் காம்ப்ளெக்ஸ் அங்கே எலக்ட்ரிக் கடை இருக்கு. அங்கே ஆள் வருது. அங்கே வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. அங்கே வந்து ஆள் வந்து கூட்டிகிட்டே போகும்.
ആ, எந்த ஏரியா?
அங்கே இருக்கு தோஹைல் தோஹைல் காம்ப்ளெக்ஸ், கத்தார் காம்ப்ளெக்ஸ்.
எந்த ஏரியா? தோஹில்
அது எந்த ஏரியா பேர்?
நம்மள துஹைல் காம்ப்ளெக்ஸ் போன்ற போலீஸ் குவார்ட்டர்ஸ் இல்லை,
போலீஸ் குவார்டர்ஸா?
இந்த வேலை தொட்டா பொறுத்து அந்த ஆப்போசிட்டு. டியூட்டியை முடிச்சுட்டு வந்து அப்படி ஆறாம உட்காந்து சாப்பிட்றது ஒரு சுகம் தான்.
ம் ஃபோன் அடிக்கணுமா? எப்படி இருக்கேன்? உங்களுக்கு வராது, எனக்கு வந்துச்சுன்னா
அவ்வளோதான். அறக்க பறக்க அள்ளி கட்டிட்டு ஓட வேண்டியதுதான்.
இப்போ தான் வந்தேன், தூக்கம்
ஊர் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, லைட்டாக இனிக்குது.
இங்கே உள்ளது.
அதான் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கே பாருங்க எப்படி குத்துறக்கு இருக்குதுன்னு படி. இதில் இறங்கி வர்றதுதாங்க பெரிய ஒரு இது. அவர் இறங்கி போகிறாரு பாருங்க. இது வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டுடைய என்ட்ரன்ஸ். உள்ளே என்ட்ரி ஆகி வந்த உடனே இதாக இருக்கும். இந்த அவத்தை தான் நான் வந்து இது பண்ணது. இது மலையாளி நினச்சிட்டு உள்ளி கேட்டது. சிக்கன் பிரியாணி. எல்லா இதுவும் இருக்குது. மீனில் இருந்து mutton, chicken, chicken chilli chicken, chicken 65, ஈரல், மட்டன் மசாலா நல்லா இருக்கும். சாப்பிட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் தான் தொதல் தொதல் தொதல்.
பீட் மாஸ்டர் ஊருக்கு போயிட்டேன்.
நானும் முகமது பாயும் போய் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:45. அவர் பரோட்டா சாப்பிட்டாரு, நான் நெய்ச்சோறு சாப்பிட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஓகே, ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்டில் வந்து ஒய்ஃபை வந்து என்னென்னா ஒர்க் ஆகாமல் மாட்டேங்குது. ஒர்க் ஆகுது, அது வந்து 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 போகுது. எப்போ சரி பண்ணி கொடுப்பார் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. பார்ப்போம்.
எப்படி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறது யூடியூப்பில். சரி, ஓகே கேஸ், இன்றைக்கி வந்து அவ்வளோதான். ரொம்ப வேலை ஒன்றும் இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. காசு டெபாசிட் பண்ண போனது அது இது அப்படி தான் இருந்துச்சு. அடுத்து நாளைக்கு வந்து என்ன வேலை வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பார்ப்போம், நாளைக்கு பொறுத்து வந்து பார்ப்போம். சரி, இவ்வளவுதான். எல்லோரும் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. நான் நைட்டில் சொல்கிறேன், இது வந்து நாளைக்கு சாயந்தரம் தான் பார்ப்பீங்க. ஓகே, மதியம் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Bye bye, good night, thank you for வாட்சிங்.